Hello friends, welcome to Rin samayal. இன்னைக்கு நம்ம Rin samayal சேனலில் சுட சுட தீர்ந்து போகும் unniyappam எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஆப்ப சோடா சேர்க்காம இந்த உண்ணியப்பத்தை டேஸ்டாக பஞ்சு போல செய்யலாம். ஈவினிங் ஸ்நாக்குக்கு இந்த ஸ்வீட் அப்பத்தை செஞ்சோம்னா சுட சுட தீர்ந்து போகும். வீட்டில் இருக்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஈஸியான sweet snack recipe. வாழைப்பழம் வெல்லம் சேர்த்து நெய்யில் இந்த ஸ்வீட் அப்பத்தை செய்யும்போது சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டாக இருக்கும். சுவையான நெய்யப்பம். Rin samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். நெய்யப்பம் செய்கிறதுக்காக ஒரு கப்பளவு பச்சரிசி எடுத்திருக்கேன். மிக்சிங் பவுலில் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி 2-3 தடவை நல்லா கழுவிடணும். எந்த கப்பில் அரிசி அளந்து எடுக்கிறோமோ அதே கப்பில் வெல்லத்தையும் அளந்து எடுத்துக்கங்க. நல்லா அலசினதுக்கு அப்புறமா அரிசி மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு 4 மணி நேரத்துக்கு அரிசியை ஊற வச்சிடணும். ஊற வச்சு புளிக்க வச்சு செய்யும்போது Appam சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டாக இருக்கும். 4 மணி நேரமாக அரிசி நல்லா ஊறிடுச்சு. அரிசியில் இருக்க தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிடணும். நெய்யப்பத்துக்கு மாவு அரைக்கும் போது தண்ணி சேர்க்காம தான் நம்ம அரைப்போம். எந்த கப்பில் நம்ம அரிசி அளந்து எடுத்தோமோ அதே கப்பில் 3/4 கப் அளவு வெல்லம் எடுத்திருக்கேன். கடாயில் சேர்த்துட்டு 1/4 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கணும். பாகு பதம் பார்க்க தேவையில்லை. வெல்லத்தில் கல்மண் தூசி இருக்கும். அதை வடிக்கிறதுக்காக இந்த மாதிரி கரைச்சிட்டு வடிகட்டி சேர்த்துக்கணும். ஒருவேளை நீங்கள் எடுக்கிற வெல்லத்தில் கல்மண் தூசி இல்லை அப்படின்னா வெல்லத்தை கரைச்சிட்டு அரிசி கூட சேர்த்துட்டு அரைச்சிக்கலாம். நாம் சேர்த்துருந்த வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. திக்கான வெள்ளைப்பாகாக காய்ச்சி எடுத்துக்கணும்.
வெல்லம் நல்லா நுரைச்சி கொதி வந்துருச்சு. வடிகட்டியில் சேர்த்துட்டு வடிச்சு எடுத்துக்கலாம். ஒரு கப்பளவு அரிசிக்கு 3/4 கப்பளவு வெல்லம் சேர்த்திருக்கேன். இனிப்பு மீடியமான அளவில் இருக்கும். 2 வாழைப்பழம் எடுத்திருக்கேன். பெரிய வாழைப்பழமாக இருக்கனால 2 எடுத்திருக்கேன். சின்ன பழமாக இருந்ததுன்னா 3 சேர்த்துக்கலாம். வாழைப்பழத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு அரிசி கூட சேர்த்துடணும். அரிசி கொஞ்சமாக ஊற வச்சிருக்கனால மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். மாவு அரைக்கும் போது தண்ணி சேர்க்க தேவையில்லை. நாம் கரைச்சி வச்சிருக்க வெள்ளை தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சி எடுத்துக்கணும். ஒருவேளை வெள்ளை தண்ணி பத்தலை அப்படின்னா தேவைக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப நைஸாக அரைக்காம லைட்டாக கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. மாவோட பதம் எடுத்து ஊற்றும் போது இந்த மாதிரி இருக்கணும். ஊற்றுறதுக்கு ஈஸியாக இருக்கணும். 8 மணி நேரத்துக்கு மாவை புளிக்க வச்சிடணும். மாவில் நான் உப்பு சேர்க்கலை, Appam ஊற்றும் போது சேர்த்துக்கலாம். மூடி போட்டு 8 மணி நேரத்துக்கு மாவை புளிக்க வச்சிடணும். இந்த மாதிரி புளிக்க வச்சு செய்யும்போது ஆப்ப சோடா நம்ம சேர்க்க தேவையில்லை. 8 மணி நேரம் ஆகிருச்சு. மாவு நல்லா பொங்கி வந்திருக்கு பாருங்க. இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். கருப்பு எள் 1 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கணும். கருப்பு எள்ளுக்கு பதிலாக வெள்ளை எள் கூட சேர்த்துக்கலாம். நாம் சேர்த்துருக்க எல்லா பொருட்களையும் நல்லா கலந்து விட்டுறலாம். மாவு நல்லா புளிச்சு பொங்கி வந்திருக்கு. இந்த மாதிரி நல்லா பொங்குனதுக்கு அப்புறமா ஊத்துனோம்னா நெய்யப்பம் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சாஃப்டாக டேஸ்டாக இருக்கும். நெய்யப்பத்துக்கு நான் தேங்காய் சேர்க்காம தான் செய்கிறேன். பணியார சட்டி நல்லா சூடானதுக்கு அப்புறமா நெய் சேர்த்துக்கணும். நெய்யப்பத்துக்கு முழுமையாக இந்த அப்பத்தை நெய்யிலையும் செய்யலாம், அப்படி இல்லைன்னா எண்ணெயில் செய்யலாம். நான் இன்னைக்கு நெய்யும் எண்ணெயும் கலந்து செய்கிறேன். பணியார சட்டியில் ஒவ்வொரு குழியிலையும் நெய் குழி நிறையா இருக்கணும்.
nei appam நெய்யிலேயே வேகணும். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கரைச்சி வச்சிருக்க மாவை ஒவ்வொரு குழியிலையும் முக்கால் வாசி ஊற்றிக்கணும். வெந்ததுக்கப்புறம் திருப்பி விடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பணியாரக்கல் சூடானதுக்கு அப்புறமா மாவை ஊற்றணும். எல்லா குழிலையும் மாவு ஊற்றுனதுக்கு அப்புறமா அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சோம்னா சீக்கிரமாகவே கலர் மாறிடும், உள்ளுக்குள்ளே வேகாமல் இருக்கும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சுக்கோங்க. மூடி போட்டு வேக வச்சிடலாம். ஒரு பக்கம் வெந்து கலர் மாறிடுச்சு. எல்லா அப்பத்தையும் திருப்பி விட்டுறணும். நெய்யிலேயே இந்த Appam வெந்திருக்கனால திருப்பி விடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். வாழைப்பழம் சேர்த்துருக்கனால இந்த நெய்யப்பம் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டாக இருக்கும். எல்லா அப்பத்தையும் திருப்பி விட்டதுக்கு அப்புறமா இன்னொரு பக்கம் நல்லா வெந்ததுக்கு அப்புறம் வெளியில் எடுத்துடலாம். இப்போ நமக்கு சுட சுட சூடான unniyappam ரெடி ஆயிருச்சு. ரொம்பவே ஈஸியான sweet snack recipe. ஒரு கப் அளவு அரிசி மாவில் 25 unniyappam வந்துச்சு. ஆப்ப சோடா சேர்க்காம குண்டு குண்டுன்னு unniyappam ரெடி ஆயிருச்சு. இதே போல் மீதம் இருக்க எல்லா மாவையும் ஊற்றி எடுத்துக்கலாம். இந்த ஈஸியான ஸ்வீட் ஸ்நாக் ரெசிபியான unniyappam உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Rin samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Appam உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பெல்லைக்கான கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். Thank you friends.